நாளை கூடுகிறது புதிய நாடாளுமன்றம். அதிரடியாக மாற்றப்பட்ட மரபுகள். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவராகும் ரணில், சஜித்தின் பதவிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், அம்பலமான திட்டம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய அறிவித்தல். அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் நிராகரிப்பு, அனுர அரசு வெளியிட்டுள்ள தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை ரத்து செய்ய யோசனை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சுற்றி வளைப்பு. நாட்டில் வெங்காயத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். புதிய நாடாளுமன்றம் நாளைய தினம் கூட உள்ள நிலையில் இதுவரை காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வந்த மரபுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிகழ்வை முடிந்தவரை எளிமையாக நடாத்துவதற்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கூட்டுவது தொடர்பில் பின்பற்றப்பட்டு வந்த சில மரபுகள் இம்முறை நீக்கப்பட்டுள்ளதாக சார்ஜன் குஷான் ஜெயரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் ராணுவ அணிவகுப்பு இடம்பெறாது. அதேவேளை நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமையன்று புதிய நாடாளுமன்றத்தின் திறப்பு விழாவில் ஜெயமங்கள பாடலும் இடம்பெறாது என ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வரவேற்கப்பட்டு காத்திருப்பு அறைக்கு அழைத்து செல்லப்படுவார். அங்கிருந்து அவர் கொள்கை விளக்கத்தை வெளியிடும் அறைக்கு அழைத்து செல்லப்படுவார். அன்றைய கூட்டத்தொடரின் போது சபாநாயகரும் தேர்ந்தெடுக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க சபையின் தலைவராகவும் நலிந்த ஜெயதிச அரசாங்கத்தின் பிரதம கொறடாவாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வில் பங்கேற்கப்படவிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலை 9 மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. 10வது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வு நாளைய தினம் முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் அறிவித்தல் ஒன்றை விடுத்து நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர மேற்குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்யும் பொதுத் தேர்தல் கடந்த 14ஆம் தேதி இடம்பெற்றது. 160 நாடாளுமன்ற தொகுதிகளில் இருந்து 196 பேர் நேரடியாகவும் 29 பேர் தேசிய பட்டியலூடாகவும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவுள்ளனர். இந்த தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அகில இலங்கை ரீதியில் 141 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்து எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவளிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு குறிப்பிடத்தக்க சித்தாந்த சவாலை முன்வைக்க முடியாது என அந்த எம்பிக்கள் குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் அபிப்பிராயப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அந்த நிலைமையின் அடிப்படையில் அவர்களில் ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயற்பட தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு நியமிக்கப்பட்ட எம்பி ஒருவர் பதவி விலகி அந்த வெற்றிடத்திற்காக நாடாளுமன்றத்திற்குள் நுழையும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,69,964 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் 27,160 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,17,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க கிராம் 24,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 1,99,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,770 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு பவுன் இன்றைய தினம் 1,90,150 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் அமைச்சரவை முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விளக்கம் அளித்துள்ளார். எமது அரசாங்கம் இலங்கையர்களை உள்ளடக்கிய ஒரு அரசாங்கம் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற மத ரீதியான அடையாளங்களை கொண்டிருக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். 76 ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுப்பது இதுவே முதல் முறை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவொரு சமூகத்தையும் அவர்களின் மதம் அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அரசாங்கத்தின் கொள்கையில் அது இல்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது பாரபட்சம் காட்டுவதற்கு எதுவும் இல்லை. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தே அமைச்சு பதவிகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சகல சிறப்புரிமைகளையும் ரத்து செய்ய யோசனை முன்வைக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்றத்தில் தனிப்பட்ட பிரேரணையாக தாம் இந்த யோசனையை முன்வைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் காலை மற்றும் பகலுணவு முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என கோரியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் ரத்து செய்யப்பட்டு இந்த சேவையை ஒரு கௌரவ சேவையாக அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறைந்த வட்டியில் வழங்கப்படும் 10 மில்லியன் ரூபாய் கடன் இனி வழங்கப்படக்கூடாது என்றும் கோரியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பாதுகாப்பு நீக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். அமைச்சர்களுக்கு கொழும்பில் வீடு வாங்கினால் வாடகை அடிப்படையில் வழங்க வேண்டும் எனவும் அந்த வாடகை தொகை மகாபல புலமை பரிசில் நிதியத்திற்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரை செய்துள்ளார். காரியாலயங்களுக்காக வழங்கப்படும் 1 லட்சம் ரூபாய் தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாதிவெவ பகுதியில் காணப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதியாக மாற்றப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி தொகையையும் ரத்து செய்யப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அதிக விலைக்கு பொருட்களை விற்பதை தடுப்பதும் காலாவதியான பொருட்களை சந்தைக்கு வராமல் தடுப்பதும் இந்த சோதனைகளின் நோக்கமாகும். இந்த சுற்றி வளைப்புகள் 2025 ஜனவரி 25ஆம் தேதி வரை தொடரும். அதேவேளை வாடிக்கையாளர்களுக்கு ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் 1977 என்ற துரித இலக்கத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தம்புள்ளை பொருளாதார மத்திய வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை 400 ரூபாவாகவும் ஒரு கிலோ வெளிநாட்டு வெங்காயத்தின் மொத்த விலை 370 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று காலை தம்புள்ளை பொருளாதார நிலையத்தில் ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை 380 தொடக்கம் 400 ரூபாவாக இருந்ததாக வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்தியா, பாகிஸ்தான், தூத்துக்குடி, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை ஒரேயடியாக அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மிக குறைந்த எண்ணிக்கையிலான விவசாயிகள் இந்த விலை உயர்வை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட போதிலும் கடந்த காலங்களில் உள்நாட்டு பெரிய வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து மிக குறைந்த விலைக்கு வாங்கிய வணிகர்கள் வெங்காயத்தை மறைத்து வைத்து விலை ஏற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலைய வர்த்தக சங்கத்தின் தலைவர் CS Sriwardhana தொடர் மழை வீழ்ச்சி காரணமாக தரமான வெங்காயம் கிடைக்காமையினால் தரமான வெங்காயத்திற்கான கேள்வி அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலத்தில் ஓரளவிற்கு விலை அதிகரிக்கலாம் எனவும் எனினும் அடுத்த ஒரு மாதத்தில் அதிகளவான பெரிய வெங்காயம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும் அவை கிடைக்கும் போது விலை குறையும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாளை கூடுகிறது புதிய நாடாளுமன்றம். அதிரடியாக மாற்றப்பட்ட மரபுகள். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவராகும் ரணில், சஜித்தின் பதவிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், அம்பலமான திட்டம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய அறிவித்தல். அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் நிராகரிப்பு, அனுர அரசு வெளியிட்டுள்ள தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை ரத்து செய்ய யோசனை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சுற்றி வளைப்பு. நாட்டில் வெங்காயத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம்.